Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். அம்மா, கோயிலுக்கெல்லாம் போகிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனால் எதுவுமே எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது பெருசாக. நாங்கள் கோயிலுக்கு போய் சரியான முறையில் தான் தெய்வத்தை வணங்குறோமா? பரிகாரத்துக்குன்னு சில கோயில்களெல்லாம் போக சொல்கிறாங்க, நாங்கள் போய் கோயிலெல்லாம் போயிட்டு தான் வரோம், ஆனால் எதுவும் பெருசாக மாற்றம் தெரியலையே, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. கோயிலுக்கு முறைப்படி போய் முறைப்படி வணங்கணும். என்ன முறைப்படி? முதல்ல கோயிலுக்குள்ளே போகிறீங்கனாலே உங்கள் மொபைல் ஃபோனு இதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போகிறீங்களான்னு பாருங்கள். உள்ளே போகும்போது பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் கட் பண்ணிடுறீங்களான்னு பாருங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லாதீங்க. நிறைய பேரை பார்க்குறோம், கோயிலுக்குள்ளே போன பிறகு தான் இவங்களை பற்றி அவங்கள பற்றி புறம் பேசுறது, காசிப்பிங். இல்லைன்னா அந்த கோயிலுக்கு உள்ளார உக்காந்துட்டு தான் குடும்ப பஞ்சாயத்தை பேசிகிட்டு இருப்பாங்க உட்காந்து. இப்படி ஆயிடுச்சான், அப்படி ஆயிடுச்சான், அவன் போயிட்டானா இவன் போயிட்டானா. கோயிலுக்குள்ள நீங்க காலடி எடுத்து வச்ச அந்த செகண்ட்ல இருந்து அந்த எனர்ஜியோட நீங்க கனெக்ட் ஆயிடுறீங்கன்னு அர்த்தம். அப்ப நீங்க பேசுற வார்த்தைகள் பல மடங்கா பெருகும் அப்படின்னு அர்த்தம். அப்ப நீங்க கோயிலுக்குள்ள போன நேரத்துல இருந்து யாரை பத்தியோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை உங்க வாழ்க்கையை பத்தியே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை காசிப் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை தேவையில்லாத நல்லது அல்லாத பல விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்கன்னா அந்த energy அதை அப்படியே வாங்கி பல மடங்கா அதை உங்களுக்கே திருப்பி கொடுத்துரும். அப்போ நீங்கள் கோயிலுக்கு போயும் என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ கோயிலுக்கு போனால் என்ன பண்ணணும்? பேசுறத நிப்பாட்டிடணும். குடும்ப உறுப்பினர்களாகவே இருந்தாலும் கண்ணை மூடி உள்ள இருக்கிற எனர்ஜியை உள்வாங்குங்க, பேசுறத நிப்பாட்டுங்க, மொபைல் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. உள்ள போய் அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாவது ஒரு இடத்துல உக்காந்து நேரத்தை செலவு பண்ணுங்க. கண்ணை மூடி அங்கே இருக்கிற உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா, பரிகார ஸ்தலமோ இல்லை நீங்கள் ஏதோ ஒரு ஸ்தலத்துக்கு போயிருக்கீங்க, ஒரு கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த இறையனார் அவரை மனசுல வச்சுட்டு பேசாம உட்காந்துக்கோங்க. 2 மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் 2 மணி நேரம். அதுக்கு மேலே எங்களால் செலவு பண்ண முடியுமா? எங்களுக்கு நாங்கள் இப்போ லீவில் தான் இருக்கோம், 3 மணி நேரம் உட்காரலாம், 4 மணி நேரம் சந்தோஷமாக உட்காந்துட்டு வாங்க. இப்போ கோவில் அப்படிங்கிறது வந்து ஒரு energy டவர் மாதிரி. நீங்கள் உட்காந்து அமைதியாக சந்தோஷமாக நன்றி சொல்லி, உங்களுக்கு நடந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்லிட்டு, நாளைக்கு இப்படியெல்லாம் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத அந்த இடத்துல உட்காந்து விஷுவலைஸ் பண்ணிட்டு நம்ம நல்லா இருக்க போகிறோங்கிற அந்த புது தெம்போட, அந்த புது எனர்ஜியோட நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை பல மடங்காக வாங்கிட்டு வருவீங்க. ஆக கோயிலுக்கு உள்ளே போனால் இதுதான் முறை. போங்க, கண்ணை மூடி அந்த இறையனாரை பாருங்க, நினைங்க, அந்த எனர்ஜியை அப்படியே வாங்கிட்டு வெளியில வாங்க. இது மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. நன்றி.